நமது Tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
Car Mela, total stock clearance Mela நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல.
காஸ்ட் டு காஸ்டே கொடுக்குறோம். இது வந்து நம்மளோட ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தான். இந்த டாடா நானோ வெறும் 39,000 ரூபாய் மட்டும்தான். இன்னைக்கு ஆஃபர்ல உங்களுக்காக 47,000 ரூபாய் லெஸ் பண்ணி வெறும் 82,000 ரூபா உங்க கையில இருக்கா? கிளம்பி வாங்க, இந்த காரை எடுத்துட்டு போங்க. 2,98,000 ரூபாய்க்கு 2007 மாடல் இனோவா. ஒரு கப்பல்ல போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம்.
ஜெட்டா.
இந்த டாடா நானோ வெறும் 39,000 ரூபா மட்டும்தான். இந்த குவாலிஸ் வெறும் 1,45,000 ரூபா மட்டும்தான். 1,45,000 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்த வண்டி இன்னைக்கு ஆஃபர்ல உங்களுக்காக 47,000 ரூபா லெஸ் பண்ணி வெறும் 98,000 ரூபா மட்டும்தான். ஃபோர்டு ஃபிகோ 2015 மாடலு வெறும் 1,62,000 ரூபா மட்டும்தான். டட்சன் கோ 2018 மாடல் வெறும் 1,62,000 ரூபா மட்டும்தான். வெறும் 82,000 ரூபா உங்க கையில இருக்கா? கிளம்பி வாங்க, இந்த காரை எடுத்துட்டு போங்க. வெறும் 98,000 ரூபாய்க்கு ஒரு டீசல் செடான் 2027 வரை கரண்டா இருக்கிற வண்டி. 2,98,000 ரூபாய்க்கு 2007 மாடல் இனோவா. 2013 மாடல் வெறும் 2,65,000 ரூபாய் மட்டும்.
ஜானனை சொன்னதெல்லாம் உண்மைதாங்க. ஸ்டாக் கிளியரன்ஸ் இல்ல இங்க இருக்கிற எல்லா வண்டியுமே அவங்க சொன்ன மாதிரி அதெல்லாம் வந்து அதான் அட்வான்ஸ் தொகையோ இல்ல இந்த மாதிரி வந்து எனக்கு ஃபைனான்ஸுக்கு முன் தொகையோ அப்படிலாம் கிடையாது. மொத்த அமௌண்ட்டே அவங்க சொல்ற அமௌண்ட்டே அதுதான் வண்டிக்கு. வண்டியோட டீட்டெயிலை நம்ம இந்த ஆஃபர் எதுக்காக அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்க்க போறோம். இந்த ஆஃபர் எதுக்காக, எத்தனாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும்?
ஆனா இந்த மாச கடைசி வரைக்கும், அதாவது அடுத்த மாசம் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கும். 10 நாள் தான் உங்களுக்கு ஆஃபரு. 10 நாளும் ஒரு பெஸ்டான பிரைஸ். நம்ம காஸ்ட் டு காஸ்டே கொடுக்குறோம். இது வந்து நம்மளோட ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தான். இந்த 10 நாள் முடியும் போது இந்த ஸ்டாக் எங்கே எதுவுமே இங்கே இருக்கக்கூடாது. அந்த ஒரே ஒரு ரீசன்னால மட்டும்தான் உங்களுக்காக கிளியரன்ஸ் சேலாக கொடுத்துருக்கோம். இதுலையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலன்னா அடுத்து எப்பயுமே இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக எங்கேயுமே கார் கிடைக்காது.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. லொகேஷன் எல்லாமே இப்போ அண்ணா சொல்லுவாங்க. லொகேஷன் சொல்லிருங்கண்ணா.
ஆனால் நம்ம Rajapalayam டு ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற மெயின் ரோட்லேயே ஜானகிராம் மில்லுக்கு ஆப்போசிட்ல இருக்கும். மேப்லையும் பின் பண்ணி வச்சிருக்கோம். கம்பல்சரி நீங்கள் யாருனாலும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
10-11 நாள் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. நேர்ல வாங்க. ஒரு வண்டி வேணுமா ஒரு வண்டி எடுத்துக்கோங்க, இல்ல ரெண்டு வண்டி வேணுமா ரெண்டு வண்டி எடுத்துக்கோங்க, மூணு வண்டி வேணுமா மூணு வண்டி எடுத்துக்கோங்க. டேரக்டா வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமா வந்து வாங்கிக்கோங்க. இது போகையுமே இதுல முன்னாடி நம்ம சொன்ன வண்டியை தவிர மீதி வண்டிகளுக்குமே நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம டேரக்டா வீடியோக்குள்ள தான் போகணும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ புதுசா நம்ம வண்டிகள் எல்லாமே பார்த்தோம். அதுக்கு நீங்க வந்து சொன்ன ஆஃபர் வந்து இருந்தது.
கண்டிப்பாக
இப்போ அதே மாதிரி இந்த பார்க்கக்கூடிய இந்த ஸ்டாக், நம்ம ஓல்டு ஸ்டாக்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டாக்குக்கும் இதே ஆஃபர் இருக்கா?
எல்லா வண்டிக்குமே அந்த ஆஃபர் உண்டு.
மேக்ஸிமம் எல்லா வண்டிக்குமே இருக்கு.
எல்லா வண்டிக்குமே உண்டு. மேக்ஸிமம் நம்ம லோ பட்ஜெட்டில் கொடுக்குற எல்லா வண்டிக்குமே நான் சொன்ன மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பாடி லைன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கிற வண்டி இதுக்கு ரப்பிங் பாலிஷ்.
சூப்பர்,
அப்படி இல்லை எனக்கு ரப்பிங் பாலிஷ் வேண்டாம் நீங்கள் நினச்சிங்கன்னா டேங்க் ஃபில் பண்ணி கம்பல்சரி பண்ணி கொடுப்போம்.
ஓகே வாங்கிக்கலாம். சூப்பர். இப்போ இந்த வண்டியோட மாடல் டீடைல்.
இது ஒரு 2004 மாடல் டீசல் வேரியண்ட்டு.
எலன்ட்ரா ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் ஏர் பேக்கு, ஏபிஎஸ், அலாய் வீல்ஸோட ஒரு கார் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்க. வெறும் 1,25,000 மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். வண்டியை வந்து ஓட்டி பாருங்க, கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். ஏசி கூலிங்லாம் பக்காவாக இருக்கும். இதுவுமே ஃபிக்ஸட் இல்லை, நேராக வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன்.
இந்த இனோவாவுக்கு ஒரு தரமான ஆஃபர் இருக்கு. அதுவும் இந்த வரக்கூடிய ஆயுத பூஜையோட வண்டி எடுக்கிறீங்கன்னா ஒரு சிறப்பு ஆஃபர் இருக்கு. வண்டியோட டீடைல்?
இது ஒரு 2009 மாடல் இனோவா, ஒரு G variant, AC, power steering, power windows, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும். டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க.
ஓகே,
லெதர் சீட் கவர்ஸ் வந்துடும். டயர் பாயிண்ட் நல்லா இருக்கு.
மார்க்கெட் பிரைஸ் என்ன போயிட்டு இருக்கு?
ஆனால் 2009 இன்னைக்கு 5-5.5 லட்ச ரூபாய்க்கு வண்டியே இல்லை. நம்ம Jeremiah Cars இது கோட் பண்ணுறது வெறும் 4,45,000 ரூபா மட்டும் கோட் பண்ண போகிறோம்.
பா,
அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை, நீங்கள் நேராக வாங்க, நேராக வாங்க.
அதுல ஆஃபரும் இருக்கு, அந்த ஆஃபரே வாங்கிக்கலாம்.
4,45,000 ரூபாயும் விலையும் குறைச்சி ஒரு பெஸ்ட்டான ஆஃபரும் பண்ணி கொடுக்குறேன்.
அடுத்து பாக்குறது
இண்டிகா ஓட்டி பழகுறவங்களுக்கு தேவையான ஒரு வண்டி, 2009 மாடல், ஒரு பக்கா ஓன் போர்டு காரு, பாடி லைன் இன்ஜின்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். வெறும் 62,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறேன். நேராக வாங்க. மாருதி காரோட ரேட்டு தான் கோட் பண்ணியிருக்கேன். இதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, கண்டிப்பாக குறைச்சி பண்ணி தரேன்.
சூப்பர், வெறும் 42,000க்கு இண்டிகா.
ஆமாம்,
அடுத்த வண்டி
அடுத்து இதை பற்றி சொல்லியே ஆகணும். நம்ம போன வீடியோவில் 98,000 ரூபாய்க்கு ஹோண்டா சிட்டி ரெண்டு வண்டி போட்டிருந்தேன். இப்போ வரையும் என்கொயரி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதுக்காகவே 1,45,000 ரூபா போட்ட வண்டியை நம்ம என்கொயரிக்காகவே வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். Hyundai Verna 2007 model, diesel variant, 27 வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்கிற ஒரு தரமான காருக்கு வெறும் 98,000 ரூபா. நேராக வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துறேன்.
பிளாட்டா கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாப்ல போன டைம் சொன்னதுல இருந்து இந்த டைம். ஏன்னா நம்ம கேட்டிருந்தோம் ஆஃபர் வேணும், ஆஃபர் வேணும், ஆஃபர் வேணும், அதுவும் இந்த ஃபங்க்ஷனோட ஒட்டி ஆஃபர் வேணுன்றோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இன்னைக்கு குவாலிஸோட மார்க்கெட்டை வந்து கம்மியாக தான் சொல்ல போறப்பல அந்த ஆஃபர் பிரைஸ்
ஆனால் நம்ம நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கேட்டது என்னன்னா, இன்னைக்கு என்ன ஆஃபர்னு கேட்டீங்க. ஆஃபருக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே சொல்லியாச்சு, ப்ரைஸ்லையும் ஆஃபர் கொடுத்தாச்சு. இந்த குவாலிஸ் 2001 மாடல், 27 வரை ரெக்கார்டு கரண்டாக இருக்குது. தேர்ட் ஓனர், TN 63 number. வண்டி AC, power steering, power windows alter பண்ணியிருக்காங்க. வெறும் 1,48,000 ரூபாய்க்கு எங்கனாலும் விசாரிச்சுட்டே வாங்க, எந்த டீலர்னாலும் வந்து எடுத்துக்கலாம். வெறும் 1,48,000 ரூபா மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கேன்.
உண்மையாலுமே அப்படி நேரில் வந்தா வேற ரேட்டு சொல்லுவீங்களா அப்படி?
இதுவும் ஃபிக்ஸ்டு, ஒரே விலை 1,48,000 ரூபா. நேரா வாங்க, எவ்வளவு குறைச்சு பண்ண முடியுமோ அதுலயும் குறைச்சு வாங்கி கொடுத்துறேன்.
அடுத்து பாக்குற வண்டி
இப்போ பார்க்குறது செவர்லெட் பீட்டு 2012 மாடல் வண்டி, ஒரு ஃபுல் ஆப்ஷன் காரு, டீசல் வேரியன்ட், மைலேஜ் 22 23 சாலிடாக கிடைக்கும்.
டீசலா பெட்ரோலா? டீசல் வண்டி.
எக்ஸ்ட்ரா அலாய்வீல்லாம் போட்டு அதை ஒரு ரெட் கலரில் ஸ்போர்ட்ஸ் டைப்பில் பெயிண்டிங் எல்லாம் பண்ணி தரமாக வச்சிருக்கு. இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் பக்காவாக இருக்கும். ஆயில் ஸ்மோக் எதுவுமே அடிக்காது. இந்த காருக்கு நம்ம கோட் பண்ணுறது வெறும் 1,45,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க, கம்பல்சரி உங்களுக்கு பிடிக்கும். இதையும் குறைச்சி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறோம்.
நீ எல்லா வண்டியோட ரேட்டும் இப்படிதான் கம்மியாக தான் இருக்கும். அடுத்த வண்டி பாத்துடலாம். அடுத்து பாக்குற வண்டி
அடுத்து பார்க்குறது 2003 மாடல் டொயோட்டா குவாலிஸ், 2028 வரை கரண்டாக இருக்குது. TN 67 local நம்பர்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணது 1,98,000 ரூபா மட்டும். மார்க்கெட்டில் குவாலிஸ்னாலே 2.75 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 3.25 லட்ச ரூபாலாம் கேட்குறாங்க. ஆனால் நம்ம Jeremiah Cars 2 லட்ச ரூபா கூட கேட்குறதே இல்லை. இதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை, நேராக வாங்க, கம்பல்சரி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம்.
இந்த வண்டியோட டீடைல்?
நான் இது 2012 மாடல் டாடா நானோ, ஏசியோட வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்க வண்டி, பியூர் பெட்ரோல் தான். இன்ஜின், பாடி லைன், டயர் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இந்த காரு நம்ம காஸ்ட்டோட கம்மியாகவே கொடுக்க போகிறோம். வெறும் 39,000 ரூபாய்க்கு நீங்கள் இந்த ஆஃபரில் எடுத்துக்கலாம். இந்த காரு மட்டும் வெறும் 39,000 ரூபாய்க்கு டூ வீலரோட கம்மி, எக்ஸல் ரேட்டோட கம்மியாக தான் கொடுக்குறோம்.
வெறும் 39,000. எக்ஸல் எடுக்க ரேட்டு கூட இல்லைங்க.
ஒரு நானோ கார், அது ஏசியோட இருக்கு. கம்பல்சரி வந்து எடுத்துகிட்டு போயிருங்க.
அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்லேயே ஒன் ஆஃப் the best பிரைஸ்க்கு இனோவா வந்து கொடுக்க போறாங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பிரைஸ்ல. பிரைஸை கேட்டா கண்டிப்பா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வண்டியோட டீடைல் சொல்லுங்க.
இது 2007 மாடல் டொயோட்டா இனோவா, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு, எடுக்கறனால எடுத்து கொடுத்துடலாம். வெறும் 2,98,000 ரூபாய்க்கு ஒரு டொயோட்டா இனோவா மார்க்கெட்ல எந்த ஊர் தமிழ்நாடு இல்லை, நீங்க அதர் ஸ்டேட் வண்டி கூட கிடைக்காது. 2007 மாடல் 2,98,000 ரூபாய்க்கு பிக்சர் இல்லை. நேராக வாங்க, கண்டிப்பா இதையும் குறைச்சு வாங்கி கொடுத்துறேன்.
அடுத்து பாக்குற வண்டி என்ஜாய் பாக்குறோம். என்ஜாயோட டீடைல்?
இது Chevrolet Enjoy 2013 second owner, Madurai registration தான் எடுத்துருக்கோம். AC, power steering, power window வந்துடும். ஒரு டீசல் வேரியண்ட், ஒரு 7 சீட்டரில் நல்ல மைலேஜ் கிடைக்கணும், ஒரு டீசல் காராக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த கார் நீங்கள் சூஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் 3.25 லட்ச ரூபாய்க்கு கீழே குறைஞ்சு வண்டி கிடையாது. ஆனால் நம்ம Jeremiah Cars இன்னைக்கு கோட் பண்ணுறது 2,65,000 ரூபா மட்டும். செவரட் என்ஜாய் 2,65,000 ரூபா. நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. கம்பல்சரி இதுலேயும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் வாங்கி தரேன்.
இன்னுமே ஆஃபர் வந்து முடியலைங்க, இன்னுமே ஆஃபர் வந்து இருக்கு. அதுலயுமே நிறைய வண்டி இன்னும் ஆஃபர் ரேட் இருக்கு. அடுத்த வண்டி
நீங்கள் வர வர வண்டி வந்துக்கிட்டே தான் இருக்கும், வண்டி குறையவே குறையாது, வண்டி ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இது ஒரு எஸ்டீம் 2006 மாடல், 2026 வரை எஃப்சி கரண்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் தான், பெட்ரோலு வித் எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars கோட் பண்ணுறது வெறும் 82,000 ரூபா மட்டும். 82,000 ரூபாய்க்கு எஃப்சி கரண்டோட ஒரு எஸ்டீம் கொண்டு வந்திருக்கோம், அது எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, இதையும் குறைச்சி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். அடுத்ததாக நம்ம பார்க்குறது ஃபோர்டு ஃபிகோ.
ஃபோர்ட் ஃபிகோ.
இது ஒரு 2014 to 15 model, third owner கண்டிஷனில், டைட்டானியம் மாதிரி எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்துடும். ஆனால் ஒரு டீசல் வேரியன்ட் தான், ஜெட்எக்ஸ்ஐ. வண்டியோட குவாலிட்டி சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். இந்த காருக்கு 1,62,000 ரூபா. நீங்கள் மார்க்கெட்டில் 15 மாடல் ஃபிகோ எங்கனாலும் விசாரிச்சுட்டு வாங்க. 1,62,000 ரூபாய்க்கு இந்த குவாலிட்டியில் யார் கொடுத்தாலும் இந்த வண்டியை நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துடலாம்.
பாருங்க, ஃப்ரீயா எடுக்க ரெடியா இருங்க. நேர்ல வந்து நீங்க நிரூபிச்சா ஃப்ரீயா எடுத்துக்கலாம்ல, அப்படிதானே?
கண்டிப்பாக.
அடுத்த வண்டி ப்ரோ.
இது வந்து ரெனால்ட் குவிட்டு 2018 மாடல், ரெண்டே ஓனர், TN 74 number. 2018 Renault Kwid மார்க்கெட்டில் 3.25 லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே கிடையாது. நம்ம Jeremiah Cars கொடுக்க போகிறது வெறும் 2,45,000 ரூபாய்க்கு 2018 மாடல் ரெனால்ட் குவிட்டு. இதையும் நேராக வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இன்னும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து பாக்குறது ஜெட்டா.
ஜெட்டா. ஒரு கப்பல்ல போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். இது ஒரு 2011 model, third owner condition, diesel வேரியன்ட்ல Volkswagen Jetta. அதுவும் top end, alloy wheel, ABS, airbags, எல்லா சேஃப்டி ஃபீச்சர்ஸும் வந்துடும்.
எல்லாமே வரக்கூடிய டைப்பு.
பாடி லைன், இன்ஜின், ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கும். டீசலுக்கு மைலேஜ் 18 கிலோமீட்டர் கிடைக்கும். இந்த காருக்கு நம்ம Jeremiah Cars ஆல்ரெடி கோட் பண்ணியிருந்தது 265. ஆனால் இன்னைக்கு நம்ம தீபாவளி ஆஃபரில் உங்களுக்காக 2,12,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம கொடுக்க போகிறோம். 2,12,000 ரூபான்றதுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. 2,12,000 ரூபாய்க்கு ஒரு லக்ஸரி காரு நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல மட்டும்தான் எடுக்க முடியும். இதுவுமே ஃபிக்ஸ்டாக இல்லை. நேராக வந்து ஓட்டி பாருங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன்.
அடுத்து ஃபியஸ்டா.
அடுத்ததாக ஒரு Ford Fiesta 2008 model, third owner கண்டிஷனில் 2028 வரை எஃப்சி கரண்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு பாடி லைன், இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்கும். டயர் நாலுமே ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். 1,45,000 ரூபா கோட் பண்ணுறோம். நீங்கள் நேராக வந்து வண்டியை பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸ் கம்பல்சரி வாங்கி கொடுத்துருவோம்.
ப்ரோ இது ரொம்ப நாளா நிக்குது. ஒரு பெரிய ஆஃபரை போட்டு இந்த வண்டி கரெக்டா ஒரு 4 மணி நேரத்துல சோல்ட் ஆகிற மாதிரி ஜம்முன்னு போடுங்க. ஆகும்.
இது ஒரு 2007 மாடல், செகண்ட் ஓனர், 27 வரை ரெக்கார்டாக கரண்டாக இருக்கிற ஜென் எஸ்டிலோ. ஆல்ரெடி 1,45,000 ரூபா கோட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸோட ஸ்டாக் கிளியரன்ஸ்ல வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை நம்ம கொடுத்துடலாம். வெறும் 98,000 ரூபாய்க்கு ஜென் எஸ்டிலோ ரெக்கார்டு கரண்டா இருக்கிற ஒரு தரமான இன்ஜின் உள்ள காரு.
வெறும் 98,000 ரூபா.
நேராக வந்து பாருங்க, கம்பல்சரி இந்த வண்டியில மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்து பாக்குறது
இது ஒரு மாருதி கார், 1995 model, new shape alteration, body line எல்லாமே நியூ ஷேப், 2005 2006 மாதிரி இருக்கும். வண்டி இன்ஜின் சூப்பராக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சு 42,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க நம்ம கஸ்டமர். நீங்கள் நேராக வந்து வண்டியை பாருங்க, இதுலையும் குறைச்சி பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துறேன்.
அடுத்த வண்டி கருப்பு தங்கத்தை வெள்ளையா இருக்கு. அதனால இது என்ன பண்ணுதுன்னா அப்படி ஜம்முன்னு பிளாக் மார்க்கெட்ல விடுற மாதிரி கம்மி ரேட்டுக்கு அடியாகும்.
இது 2010 மாடல் மாருதி ஆம்னி. ஆல்ரெடி இது எம்பிஎஃப் இன்ஜின், முக்கியமாக எம்பிஎஃப் இன்ஜின், ரெண்டே ஓனர் தான். எஃப்சி இன்னும் ஒரு மாதம் கரண்டாக இருக்குது. ஆல்ரெடி இந்த வண்டிக்கு 145 நம்ம கோட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு நம்ம ஆஃபரில் 1,28,000 ரூபாய்க்கு கோட் பண்ணுறோம். அதுவுமே ஃபிக்ஸர் இல்லை, நேராக வாங்க. 1,28,000 குறைச்சி 2010 model Omni pure petrol MPFI engine வாங்கி கொடுத்துடலாம்.
அடுத்து பாக்குற வண்டி
அடுத்து Chevrolet beat 2017 model, T board vehicle வேணும், லோ பட்ஜெட்ல வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி சூஸ் பண்ணலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்டாக இருக்குது. 2017 மாடல், வெறும் 1,78,000 ரூபா அந்த வண்டி கோட் பண்ணுறோம். நீங்கள் நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க, கஸ்டமர்கிட்ட கேட்டு இன்னும் ஒரு சூப்பரான ப்ரைஸ் வாங்கி கொடுத்துறேன்.
Car mela, total stock clearance mela நம்ம ஜெரமியா கார்ஸ்ல. அடுத்த வண்டி
இது 2012 model Ford Figo, titanium, alloy wheel, ABS, airbag எல்லா ஆப்ஷனும் வர்ற டைட்டானியம். இந்த வண்டியும் டீலருக்கு உண்டான வண்டி தான். ஆனால் நம்ம டீலர் கொடுக்க போகிறதில்ல, டீலர் ரேட்டில் கஸ்டமருக்கு கொடுக்க போகிறோம். 2012 மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் தான் அடுத்து வந்துருக்கோம். 1,48,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கேன். நேராக வந்து வண்டியை ஓட்டி பாருங்க. டீசல் ஃபோர்டு ஃபிகோ 2012 டைட்டானியம். மார்க்கெட்டில் விசாரிச்சுட்டு நம்ம Jeremiah Cars வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன்.
சூப்பர். அடுத்த வண்டி
அடுத்ததாக டட்சன் ரெடிகோ 2018 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ரெடிகோ.
வண்டி ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ மட்டும் வந்துடும். பாடி லைன், இன்ஜின்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். ஆல்ரெடி இந்த வண்டி உங்களுக்கு மார்க்கெட்லேயே தெரியும், 2.5 லட்ச ரூபா, 2, 2.35, 2.40 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணுறது 1,68,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுக்க போகிறோம். 1,95,000 ரூபா நம்மளே போட்டிருந்தோம். இந்த ஆஃபரில் 1,68,000 ரூபா. அதுவும் ஃபிக்ஸ்டு இல்லை, அதுலேயும் ஒரு சின்ன நெகோசியபிள் பண்ணி கொடுத்துறேன்.
சூப்பர்.
இது ஒரு Ford Fiesta, sorry, Ford Ikon, 2010 model, third owner கண்டிஷனில், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது.
அடுத்த வண்டி
டீசல் வேரியன்ட். உள்ள சீட் கவர்ஸ், இன்டீரியர், இன்ஜின் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்கும். டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். 1,18,000 ரூபா மட்டும் கோட் பண்ணுறோம். அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது. நேராக வந்தீங்கன்னா இதையும் குறைச்சி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துறேன்.
மெகா ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்ல ஹூண்டாய் வெர்னா லோ பட்ஜெட்ல கொடுக்க போறாங்க. சொல்லுங்க.
இது ஒரு 2011 மாடல் எஸ்எக்ஸ், அதாவது எஸ்எக்ஸ் மாடல் இருக்கிறதுலே top variant, push button start, alloy wheel, ABS, air bag எல்லா ஆப்ஷனும் வந்துடும். முக்கியமாக டீசல் வேரியன்ட், ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. லெதர் சீட் கவர்ஸ் வந்துடும். இல்லாத ஆப்ஷனே கிடையாது, எல்லா ஆப்ஷனும் வந்துடும். இன்னைக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ்ல இந்த வண்டிக்கு வெறும் 2,68,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்கோம். 2,68,000 ரூபாய்க்கு ஒரு ஃப்ளூட்டிக் வரணும்னா இதுவுமே ஃபிக்ஸ்டு இல்லை. நேராக வாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க, இதையும் குறைச்சி வாங்கி கொடுத்துறேன்.
இப்போ நம்ம இந்த வீடியோல பார்த்த இந்த மெகா சேல் எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும்?
ஆனால் இந்த ஆஃபரு இந்த மாதம் கடைசி வர மட்டும் தான். ஏன்னா நம்ம காஸ்ட் டு காஸ்ட் வண்டியை கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா.
இதில் எந்த ப்ராஃபிட்டுமே நமக்கு கிடையாது.
ஓகே.
இந்த செப்டம்பர் 30ஆம் தேதி வர மட்டும் இந்த 10 நாளைக்கு இந்த ஆஃபர் கொடுக்க போகிறோம். அதுவுமே பெஸ்ட்டான ப்ரைஸ். கம்பல்சரி 10 நாளைக்குள்ள வந்துருங்க. இந்த லக்கு இனிமே கிடைக்காது. நீங்கள் அக்டோபர்ல வந்தீங்கன்னா இந்த ப்ரைஸுக்கு காரே கிடைக்காது.
இந்த வீடியோல கண்டிப்பா நீங்க எங்க இருந்தாலும் சரி முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வந்துருங்க. டைரக்டா வந்து உட்காந்துருங்க, வண்டியை வந்து பாருங்க. ஒரு வண்டி வேணுமா ஒரு வண்டி எடுத்துக்கோங்க, ரெண்டு வண்டி வேணுமா ரெண்டு வண்டி எடுத்துக்கோங்க, இல்ல நான் மூணு வண்டி சேர்த்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னைக்கு பட்ஜெட் சொன்ன பட்ஜெட்லாம் உங்களுக்கே தெரியும், அந்த அளவுக்கு கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நீங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்க வேணா பாருங்க. லோ பட்ஜெட் மார்க்கெட்ல இன்னைக்கு ஒரு பெஸ்ட் பிரைஸ் நம்ம Rajapalayam Jeremiah Cars தான் நினைக்கிறேன். அதே மாதிரி அவங்களும் டைம் பீரியட் வந்து லிமிட் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்களாலையும் வண்டி கொடுக்க முடியணும் இல்லையா? கரெக்டா அவங்களுடைய எக்ஸ்டென்ஷன் டைம் வந்து அடுத்த அக்டோபர் 1க்குள்ள மேக்சிமம் இந்த இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கிளியரன்ஸ் ஆயிரும்.
ஆமாம்,
ஏன்னா அந்த அளவுக்கு கம்மியா இருக்கு, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ புதுசா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்பர்லாம் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். குயிக்கா கால் பண்ணிட்டு நேர்ல வந்து உட்காந்து வண்டியை பிடிச்சிருந்தா உடனே பை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த அப்டேட் ரிவ்யூ. அடுத்த அப்டேட் ரிவ்யூ வேற ஒன்றும் கிடையாது, அதுவும் இருக்கு. தரமா நம்ம சேனல்ல வந்து அப்டேட் பண்ணிருப்போம். இல்லை அப்படின்னா இப்போ அப்டேட் பண்ண போவோம். நீங்க பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஐகார்ட்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அதுதான் கிட்டத்தட்ட வந்து அதோட ஆஃபர் என்ன அப்படிங்கறத அப்படி சொல்லிருங்க.
அதோட ஆஃபரில் தான் உங்களுக்கு வந்து ஒரு கோல்டு காயின் வரும். அது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வேல்யூ உள்ள ஒரு கிராக்கருக்கு உண்டான பாக்ஸ் எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் டேங்க் ஃபில் பண்ணுங்க, டீசல் டேங்கு ஆர் பெட்ரோலோ என்னவோ உங்களுக்கு டேங்க் ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். அப்படி அதுவும் வேண்டாம், எனக்கு கார் பள பளன்னு வீட்டில் போய் நிற்கிறேன்னு நினச்சிங்கன்னா rubbing polish, interior cleaning, water wash எல்லாமே சேர்த்து பண்ணி கொடுத்துடலாம். இந்த டைம் நீங்கள் ஒரு கார் நம்மகிட்ட எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 10,000 ரூபா உங்களுக்கு லாபம் தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா மட்டும் இதில் நீங்கள் ரேட்டில் எவ்வளோ குறைச்சி எடுக்கணுமோ எடுத்துக்கலாம். அது போக எக்ஸ்ட்ரா 10,000 ரூபா உங்களுக்கு கம்பல்சரி லாபம் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வண்டி வேணும்னா ஜெரேமியா கார்ஸ்க்கு உடனே கிளம்பிருங்க. நன்றி.